ஹாய், அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எனக்கு வந்து இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு Government என்னென்ன பண்ணுது அது வந்து சொல்லலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கண்ணு தெரியலையா, உனக்கு ஒரு ஸ்டிக் தரேன். உனக்கு காது கேட்கலையா, காது கேட்கும் கருவி தரேன். உனக்கு கால் இல்லையா, ஒரு வீல் சேர் தரேன். அதுக்கப்புறம் உனக்கு மூளை வளர்ச்சி இல்லையா, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஆயிரத்தி ரெண்டாயிரம் ரூபா போடுறேன். இவ்வளோதான் Government கொடுக்கறது. இது போதுமாங்க? இந்த பேரண்ட்ஸு கன்சிடர் பண்ணவே மாட்டிங்களாங்க? ஒரு நான் இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வச்சு சம்பாதிக்கிறவங்க தாங்க இங்கே ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. பார்த்தீங்க அப்படின்னா ஆக்குபேஷன் தெரப்பி ஆக்குபேஷன் தெரப்பி ஒரு மணி நேரத்துக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஆகுது, சரிங்களா? சரி, இதே நீங்கள் கவர்மெண்ட்டில் கொடுக்குறீங்கன்னா அது வாரத்துக்கு ஒரு நாள் தான் தருவீங்க. அது வாரத்துக்கு ஒரு நாள் அந்த குழந்தைக்கு எது பத்தும் சொல்லுங்கள்? ரெகுலராக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. சரி, அதையும் விட்டுருங்க. முந்நூற்றி ஐம்பது ரூபா நியூரோ தெரப்பிக்கு எவ்வளோ ஆகுது? ஃபிசியோதெரப்பி ஃபிசியோதெரப்பிக்கு ஒரு நாளைக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஆகுது. இதுக்கெல்லாம் இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? கொஞ்சமாச்சும் கன்சிடர் பண்ணலாம். ஐயோ பாவம், இவங்களெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இப்போ நார்மலாக குழந்தை இருந்தால் அவங்கள நாங்கள் எப்படி படிக்க வச்சு எப்படியோ அது கொண்டு வந்துடுவோம். இந்த குழந்தைங்களை எப்படிங்க எப்படிங்க கொண்டு வர்றது நீங்கள் சொல்லுங்கள்? இவ்வளோ ஃபீஸு நார்மல் இப்போ இப்போ மெட்ரிகுலேஷன் போகிற குழந்தைங்களுக்கு காட்டிலும் இவங்களுக்கு ஃபீஸ் ஜாஸ்தி ஆகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு கன்சிடர் பண்ணலாம். ரெண்டு குழந்தைங்க இந்த மாதிரி இருக்கா, வாமா இங்கே வாங்க வாங்க சார், என்ன ரெண்டு குழந்தைங்க இந்த மாதிரி இருக்கா, ஏதாச்சும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுங்க. அவங்க அந்த வாழ்க்கை அவங்க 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 லைஃப்ல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு அவங்க போவாங்க. அந்த குழந்தைங்களோட தேவைகளை எங்களுக்கு சேஃப்டியெல்லாம் நாங்கள் பண்ணிக்க முடியாது, அது எங்களுக்கு தெரியும். அந்த குழந்தைகளுக்கு நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்கறதுக்கு விஷயங்கள் ஆகும், சரிங்களா? அவங்களுக்கு எங்க நாங்கள் போய் யார்கிட்டயும் கையேந்தி நிற்காம அவங்க அவங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். ஏன் இந்த Government அது பண்ண மாட்டேங்குது அப்படின்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல்காரங்க நிறையா லிஸ்ட்டு போடுவாங்க, நாங்கள் அதை செய்வோம், இதை செய்வோம், இதை பண்ணுறோம், அதை பண்ணுறோம். இதில் வந்து இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு தயவுசெய்து ரெண்டு குழந்தைங்க இருக்கா பார்த்தீங்கன்னா மூணு ப மூணு குழந்தைகளுமே டிசபிலிட்டி இருக்கிற குழந்தை பேரண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்கும். அவங்க எல்லாம் என் எந்த லிஸ்ட்டில் நாங்கள்லாம் போகிறது, நாங்கள்லாம் வ சாவுருக்கு நாங்கள்லாம் வந்து உண்மையாலுமே வந்து சாகக்கூட தகுதி இல்லாதவங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். எப்படி சாகிறது இந்த மூணு குழந்தைங்களை இப்படி வச்சுட்டு? ஸோ கொஞ்சமாச்சும் Government கன்சிடர் பண்ணி சரி ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க. வேலை வாய்ப்புன்னா நாங்கள் பெரிய போஸ்டெல்லாம் கேட்கவே இல்லைங்க. சும்மா சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பையாச்சும் கொடுங்க. நாங்கள் அந்த குழந்தைகளுக்கு தேவைகளை நாங்கள் பூர்த்தி செஞ்சு, எங்களோட தேவைகளை நாங்கள் பூர்த்தி செஞ்சு நாங்கள் வாழ்ந்துக்கிறோம். இது மட்டும் Government செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் நிறையா வந்து மனுவெல்லாம் கொடுத்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மனு பற்றியெல்லாம் பேசணுன்னா அது அரசியல் ஆகிடும். அதனால் எனக்கு அரசியலெல்லாம் பேச வேண்டாம். ஸோ கொஞ்சமாச்சும் கன்சிடர் பண்ணி எங்களோட வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு ஒரு வழி கொஞ்சம் காட்டி விடுங்க. அவ்வளோ, நன்றி.